இப்போ வாங்க, பைக் எடுத்து வாங்க, நம்மளும் ஒரு முன்னால போகலாம் சார். நம்ம வண்டி முதல்ல போட்டு முன்னால.
அது பைசா வாங்கிடுவாங்க.
பைசா அடிக்கணுமா?
ஓட்டுநர்களுக்கு அன்பான கவனத்திற்கு. தலைக்கவசம் நம் உயிர் கவசம். இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் தலைக்கவசம் அணிந்து பாதுகாப்பான முறையில் தங்கள் பயணத்தை மேற்கொள்ளவும். சாலை விதிகளை சரியான முறையில் கடைபிடிக்காமல் தங்கள் பயணத்தை மேற்கொள்ளவும். சாலை விதிகளை சரியான முறையில் கடைபிடிக்காமல் தலைக்கவசம் அணிய பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான்குநேரி உட்கோட்ட காவல்துறையினரின் அன்பான வேண்டுகோள். இருசக்கர வாகன ஓட்டுமான முறையில் தங்கள் பயணத்தை மேற்கொள்ளவும். சாலை விதிகளை சரியான முறையில் கடைபிடிக்காமல் தலைக்கவசம் அணியாத காரணத்தினால் 2023ஆம் ஆண்டு
அதனால என்ன? ஆ? ஏமா பிடிச்சிட்டு போற? தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
சட்டம் 194 டி படி ரூபாய் 1000 அபராதம் மற்றும் 3 மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும். தலைக்கவசம் நம் தலைமுறையை காக்கும். தலைக்கவசம் தன்னுயிர் காக்கும். தன்னுயிர் தன்னுறவு காக்கும். தலைக்கவசம் மறந்தால் நம் உறவுகளை மறக்க வேண்டி வரும்.
செப்டம்பர்
15ஆம் தேதி முதல் தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் செல்லும் அனைவருக்கும் மோட்டார் வாகன சட்டம் 194 டி இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் தலைக்கவசம் அணிந்து பாதுகாப்பான முறையில் தங்கள் பயணத்தை மேற்கொள்ளவும். சாலை விதிகளை சரியான முறையில் கடைபிடிக்காமல் தலைக்கவசம் அணியாத காரணத்தினால் 2023ஆம் ஆண்டு 29 நபர்களும் நம் தலைமுறையை காக்கும். தலைக்கவசம் தன்னுயிர் காக்கும். தன்னுயிர் தன்னுறவு காக்கும். தலைக்கவசம் மறந்தால் நம் உறவு.
அனைவரும் வந்து தலைக்கவசம் கண்டிப்பாக அணிய வேண்டும். தலையில் அடிபட்டால் மட்டும்தான் உயிர் சேதம் வரைக்கும் போகுது. அதனால தலைக்கவசம் உயிர் கவசம் அப்படிங்கிறது.
2023ஆம் ஆண்டு 29 நபர்களும் 2024ஆம் ஆண்டு 12 நபர்களும் இறந்துள்ளனர். நான்குநேரி உட்கோட்டத்தில் செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் செல்லும் அனைவருக்கும் மோட்டார் வாகன சட்டம் 194 டி படி ரூபாய் 1000 அபராதம் மற்றும் 3 மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும். தலைக்கவசம் நம் தலைமுறையை காக்கும். தலைக்கவசம் தன்னுயிர் காக்கும். தன்னுயிர் தன்னுறவு காக்கும்.